இனி விரிவான செய்திகள். பயங்கரவாதத்தை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்றும் இந்த விவகாரத்தில் இரட்டை நிலைப்பாட்டிற்கு இடமில்லை எனவும் பிரதமர் மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மலேசியாவிற்கு 2 நாள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு பெர்டானா புத்ராவில் பாரம்பரிய முறைப்படி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் மற்றும் அந்நாட்டு அமைச்சர்களை சந்தித்து பேசினார். பிறகு இரு நாட்டு பிரதமர்களும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதைத் தொடர்ந்து இரு நாட்டு பிரதமர்கள் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. தொடர்ந்து இரு நாட்டு தலைவர்களும் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் மோடி, பயங்கரவாதம் குறித்த இந்தியாவின் நிலைப்பாடு தெளிவானது என்று குறிப்பிட்டார். பயங்கரவாதத்தை பொறுத்தவரை சமரசத்திற்கு இடமில்லை என்றும் அவர் கூறினார். வர்த்தகம், முதலீடு, இணைப்பு மற்றும் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இரு நாடுகளும் உறவுகளை வலுப்படுத்தி வருவதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.
भारत और मलेशिया को तमिल भाषा के प्रति साझा प्रेम भी जोड़ता है। मलेशिया में तमिल की मजबूत और जीवंत उपस्थिति शिक्षा, मीडिया और सांस्कृतिक जीवन में दिखाई देती है। मुझे भरोसा है कि आज के ऑडियो विजुअल एग्रीमेंट से फिल्म और संगीत, विशेष रूप से तमिल फिल्में हमारे दिलों को और पास लाएगी।
இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம், பிரதமர் மோடியுடனான சந்திப்பு இரு நாட்டு உறவுகளுக்கு மிகவும் முக்கியமானது என்று குறிப்பிட்டார். இந்தியா மலேசியா இடையே 11 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அனைத்து அமைதி முயற்சிகளுக்கும் உறுதியாக ஆதரவளிக்கும் பிரதமர் மோடியின் அர்ப்பணிப்புக்காக நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
Trade, of course, it has to further extend. I mean, India is growing by leaps and bounds. There's one spectacular rise in the international economic and trade scene, and therefore Malaysia, in the ASEAN context, would certainly benefit immensely if we could secure more ways and opportunities to collaborate with India to extending beyond the $18.59 billion that we achieved in 2025.
மத்திய பிரதேச மாநிலம் சிங்கரௌலியைச் சேர்ந்த பழங்குடியின மக்களை நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சந்தித்து அவர்களின் பிரச்சினைகள் குறித்து கேட்டறிந்தார். இதுகுறித்து ராகுல் காந்தி தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், மோடி தலைமையிலான மத்திய அரசு பழங்குடியின மக்களின் உரிமைகள், வனங்கள் மற்றும் அவர்களின் நிலங்களை பறித்துக் கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். சிங்கரௌலியைச் சேர்ந்த பழங்குடியின மக்களின் பிரதிநிதிகளை தாம் சந்தித்ததாகவும், பழங்குடியின மக்களின் நிலங்களை பெருமுதலீட்டாளர்களின் நலன்களுக்காக அரசு பறிப்பதாக வேதனை தெரிவித்தார். இதனை கண்டித்தும் பழங்குடியின மக்களின் உரிமைகளை பாதுகாக்க தாமும் காங்கிரசும் மற்ற எதிர்க்கட்சிகளும் சாலையில் இறங்கி போராடுவதுடன் நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுப்போம் என்று ராகுல் காந்தி உறுதிபட தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் ரயில்வே திட்டங்களுக்கான நிதியை விரைந்து வழங்கிடவும், முக்கியமான திட்டங்களை மீண்டும் தொடங்கிடவும், கூடுதலாக புதிய திட்டங்களை அனுமதித்திடவும் ரயில்வே அமைச்சகத்திற்கு உரிய அறிவுரைகளை வழங்கிடுமாறு கோரி பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாட்டில் மத்திய அரசால் நிறைவேற்றப்பட்டு வரும் ரயில்வே திட்டங்களின் தற்போதைய நிலை குறித்து தெரிவித்து, நிலுவையில் உள்ள பிரச்சினைகளுக்கு குறிப்பாக நிலம் கையகப்படுத்துதலுக்கான நிதியை முறையாக விடுவித்தல் மற்றும் கிடப்பில் போடப்பட்டுள்ள திட்டங்களை மீண்டும் தொடங்குதல் போன்றவற்றில் இந்திய பிரதமர் தலையிட்டு உரிய நேரத்தில் தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். ஊடகங்களில் இது தொடர்பாக பரவி வரும் உண்மைக்கு புறம்பான சில செய்திகளுக்காகவும் இந்த கடிதத்தினை தான் எழுதுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மத்திய அரசின் பல்வேறு ரயில்வே திட்டங்களை செயல்படுத்துவதற்காக 2500.61 ஹெக்டேர் பரப்புள்ள நிலங்களை கையகப்படுத்துவதற்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது என்றும், இதில் 931.52 ஹெக்டேர் பரப்புள்ள நிலங்களுக்கு ரயில்வே துறையை நிதியை ஒதுக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரயில்வே துறையிடமிருந்து சமீபத்தில் திருத்தப்பட்ட நில திட்ட அட்டவணை பெறப்பட்ட 2 திட்டங்களுக்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்துவதற்கு நிர்வாக அனுமதி செயல்பாட்டில் உள்ளது என்றும், அது விரைவில் வழங்கப்படும் என்றும் தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளார். 19 முக்கிய ரயில்வே திட்டங்களுக்கு நில எடுப்பு செய்யப்பட வேண்டிய 1233.05 ஹெக்டேர் பரப்புள்ள நிலங்களில் 1198.2 ஹெக்டேர் பரப்புள்ள நிலங்களை கையகப்படுத்தும் பணிகள் முடிக்கப்பட்டு அவை ரயில்வே துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் 5 திட்டங்களுக்கு ரயில்வே துறையால் நிலத்திட்ட அட்டவணை இன்னும் வழங்கப்படவில்லை என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாடு முழுவதும் இன்று நடைபெற இருந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குரூப் 2, 2A முதன்மை தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. குரூப் 2, 2A முதன்மை தேர்வுகளை ஒத்திவைத்து TNPSC தேர்வாணைய தலைவர் பிரபாகரன் அறிவித்துள்ளார். தேர்வு மைய குளறுபடி புகாரை அடுத்து கடைசி நேரத்தில் இன்று நடைபெற இருந்த குரூப் 2 மற்றும் 2A தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. உதவி ஆய்வாளர், சார் பதிவாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கு காலியாக உள்ள 828 பணியிடங்களுக்கான தேர்வு இன்று நடைபெற இருந்தது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட நிலையில் தேர்வு மையங்கள் சில இடங்களில் கடைசி நேரத்தில் மாற்றப்பட்டதாலும் குளறுபடி காரணமாகவும் குரூப் 2 மற்றும் 2A தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து புதிய தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கடும் பனிமூட்டம் நிலவியதால் விமான சேவைகள் மற்றும் மின்சார ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டன. சென்னையில் கடும் பனிமூட்டம் காரணமாக மும்பை, பெங்களூரு, கோலாலம்பூர் விமானங்கள் சென்னையில் தரையிறங்க முடியாமல் பெங்களூருவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. சென்னையிலிருந்து பல்வேறு நகரங்களுக்கு செல்லக்கூடிய 10 விமானங்களும் தாமதமாக புறப்பட்டுச் சென்றன. இதனிடையே திருத்தணி, திருவள்ளூர், அரக்கோணம் மற்றும் சூலூர்பேட்டை செல்லும் புறநகர் மின்சார ரயில்களும் தாமதமாக இயக்கப்பட்டதால் பயணிகள் அவதிக்கு ஆளாகினர். தமிழ்நாட்டில் அதிகாலை வேளையில் ஒரு சில இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வருகிற 11ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. நீலகிரி, திண்டுக்கல், சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதிகாலை வேளையில் மிதமான பனிமூட்டம் காணப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் வரும் 11ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை இன்று காலை பனிமூட்டம் நிலவியது. விவசாயிகளின் நலன்களை பேணி காப்பதாக கூறிய தற்போது ஆளும் அரசு முற்றிலும் புறக்கணித்து விட்டதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சை மாவட்டம் திருவையாறு வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் சூரியபிரகாஷ் வனிதா திருமணத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடத்தி வைத்து உரையாற்றினார்.
அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி தங்களது ஆட்சியில் விவசாயிகளுக்காக மேற்கொண்ட பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டார்.
இன்றைக்கு இந்த பகுதி திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் இருந்த காலம், திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்த காலம், ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் அவருடைய முன்னிலையில புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. இந்த டெல்டா மாவட்ட விவசாயிகள் எல்லாம் பதறி போயிருந்தார்கள். இங்கே இருக்கின்ற அப்பொழுதெல்லாம் அமைச்சராக இருந்தார்கள், எம்எல்ஏக்களாக இருந்தாங்க. அவெல்லாம் என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். இங்கே இருக்கின்ற டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு விவசாய சங்கங்கள் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற பூமியை நம்பித்தான் நாங்களுடைய வாழ்வாதாரமே இருக்கின்றது. இது பொன் விளைகின்ற பூமி, நெற்களஞ்சியம். அப்படிப்பட்ட இந்த பகுதியில மீத்தேன் ஈத்தேன் எடுக்கின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. எங்களுடைய நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். மாண்பு அம்மாவுடைய அரசு மத்தியிலே தொடர்பு கொண்டு நம்முடைய விவசாயியுடைய கோரிக்கை ஏற்று இந்த டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சட்ட ரீதியாக அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கு எந்த காலத்திலும் அவருடைய பூமிக்கு எந்த வித ஒரு ஆபத்தும் ஏற்படாது. அப்படி பாதுகாப்பை வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விவசாயிகளுக்கு கடை கோட்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு கூட தங்கு தடை இல்லாம நீர் அவருடைய வயலுக்கு செல்ல வேண்டும். அதற்காக எல்லா கால்வாய்களும் தூர்வாரப்பட்டது. இன்றைக்கு மழை காலங்களிலே பெய்கின்ற நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் அனைத்து மழை நீரையும் சேமித்து வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரி, குளம், குட்டை அனைத்தும் தூர்வாரி நீரை சேமித்து வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
இனி வருவது இந்தியாவில் புற்றுநோய் பாதிப்பிலிருந்து மீள்வோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. புற்றுநோயிலிருந்து மீண்டு வந்தோர் சந்திப்பு நிகழ்வில் மகிழ்ச்சி தகவல். 12 ஆண்டுகள் மத்திய அரசின் ஆட்சியில் இன்று வரை சொன்னதை நிறைவேற்றவில்லை. தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian காட்டம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை.
கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை 6 மணிக்கு.
வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய் சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் செந்திருக்கண் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
சுப்பிரபாதம் தினமும் காலை 5 மணிக்கு.
சிந்து பைரவி என்ற ராகத்தில் உருவான பிரபலமான பாடல்களை உங்களுக்காக பாடவிருக்கிறோம்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
இந்த சினிமாங்கிறது எப்படின்னா, அந்த ராகத்தை எடுத்து 4 நிமிஷம் 4.5 நிமிஷத்துக்குள்ள ஒரு ராகத்தை கொடுப்பதுதான் சினிமாவில் தான் ரொம்ப கஷ்டமான வேலை.
ஒரு நாளும் உனை மறவாத நிதான வரம் வேண்டும். லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
சிவராத்திரி தூக்கம் எது?
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 4 மணிக்கு, திங்கள் முதல் வியாழன் வரை இரவு 9 மணிக்கு. மெகா டிவி வழங்கும் செம்மொழி வளர்க்கும் சிறப்பு பட்டிமன்றங்கள். நடுவர்களாக தமிழாய்ந்த அறிஞர்கள், இடியாய் முழங்கும் சொல்லேர் உழவர்கள், தென்றலாய் பேசி மயக்கும் பேச்சாளர்கள், வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் வித்தகர்கள். வாரம் இருமுறை வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம்.
ராஜராஜ ஸ்ரீராணி வந்தாள், ராஜபோகம் தர வந்தாள்.
செய்திகள் தொடர்கின்றன. இந்தியாவில் புற்றுநோய் சிகிச்சையில் குணமடைவோர் சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக பிரபல புற்றுநோய் சிகிச்சை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். புற்றுநோய் குறித்த பயம் விலகி நம்பிக்கை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் கோவையில் ராயல் கேர் புற்றுநோய் சிகிச்சை ஆராய்ச்சி மையம் சார்பாக நடைபெற்ற நிகழ்வில் புற்றுநோய் பாதிப்புகளிலிருந்து மீண்ட 100க்கும் மேற்பட்டோர் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். இதில் பிரபல தன்னம்பிக்கை பேச்சாளர் ஈரோடு மகேஷ் மற்றும் புலவர் ராமலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். பல்வேறு இன்னல்களை தாண்டி தன்னம்பிக்கை மாபெரும் சக்தி என நிரூபித்தவர்கள் அமர்ந்திருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். முன்னதாக இது குறித்து டாக்டர் மாதேஸ்வரன் மற்றும் புற்றுநோய் சிகிச்சை மருத்துவ நிபுணர் சுதாகர் ஆகியோர் பேசியபோது, புற்றுநோய் சிகிச்சையில் தற்போது நவீன தொழில்நுட்ப வசதிகள் அதிகம் இருப்பதாகவும், எனவே நோயாளிகள் பக்க விளைவுகள் இல்லாமல் எளிதில் புற்றுநோய் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம் எனவும் நம்பிக்கை தெரிவித்தனர்.
உலகெங்கிலும் உலக புற்றுநோய் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதை புற்றுநோய் தினமாக கொண்டாட வேண்டாம் என்று கருதி அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள் சர்வைவர்ஸ் டேவாக ராயல் கேர் மருத்துவமனை வளாகத்தில் ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி அவர்களுடன் கலந்துரையாடி அவர்களை மகிழ்விக்க வேண்டும் என்ற கருத்தில் சர்வைவர்ஸ் டே என்று இன்றைய தினம் 7/2/25 அன்று ராயல் கேர் மருத்துவமனை வளாகத்தில் கொண்டாடப்படுகிறது. அது எங்கள் தலைமை புற்றுநோய் மருத்துவர் சுதாகரின் விருப்பமாகவும் இருந்தது. அவர் பல ஆயிரம் பேரை குணப்படுத்தியதற்காக அவர்களை எல்லாம் அழைத்து அவர்களுடன் கலந்துரையாட வேண்டும் என்று விரும்பினார். அதனால் இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் செய்யப்பட்டது.
உலக புற்றுநோய் தினத்துக்காக நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சப்போ நம்ம கூட நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நம்ம கூட குணமாகி நல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை, அந்த அவங்களோட சந்தோஷம் தான் எங்களோட இன்ஸ்பிரேஷனு. மேலே மேலே பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணி சரியாகணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷனுக்கு அவங்க தான் தூண்டுகோலே.
தமிழகத்தின் பல்வேறு கோவில்களில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து கோலாகலமாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் அருகே கோலியனூர் பகுதியில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இந்த பழமை வாய்ந்த ஆலயத்தில் நடைபெற்று வந்த திருப்பணிகள் முடிவடைந்து சம்பிரோக்ஷணத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு பல்வேறு நதிகளிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு கடந்த வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. இதன் தொடர்ச்சியாக வேள்வி பூஜை நடத்தப்பட்டு பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு மேளதாளங்கள் முழங்க ஆலயத்தை சுற்றி வலம் வந்த பின்னர் புனித நீர் கலசங்கள் கோபுரத்தின் மீது சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க அபிஷேகம் செய்யப்பட்டு வெகு விமர்சையாக கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்தனர். பிறகு புனித நீர் கலசத்தை கொண்டு பக்தர்கள் மீது தீயணைப்பு துறையினர் வாகனம் மூலம் தெளிக்கப்பட்டது. இதேபோன்று கரூர் மாவட்டம் குளித்தலை கன்னிமாரம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. குளித்தலை பேருந்து நிலையம் அருகே கன்னிமாரம்மன் கோவில் விநாயகர், காமாட்சி, நல்லேந்திரன், நாகேந்திரன், கருப்பண்ண சுவாமி, காத்தவராயன், மதுரை வீரன், பேராண்டாள், பாதாளக்கண்ணி ஆகிய பரிவார தெய்வங்களுடன் அடங்கிய சன்னதிகள் உள்ளன. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்தப்பட்டது. சேலம் நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள டாக்டர் சுப்பராயன் நினைவு மண்டபத்தை மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார் நேரில் ஆய்வு மேற்கொண்டார்.
சென்னை மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் பி சுப்பராயனின் நினைவை போற்றும் வகையில் நாமக்கல் மாவட்டம் தொட்டாக்குறிச்சியில் நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. கட்டிடப் பணிகள் முழுமையாக நிறைவு பெற்றுள்ள நிலையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள டாக்டர் சுப்பராயன் நினைவு மண்டபத்தை நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான ராஜேஷ்குமார் அரசு அதிகாரிகளுடன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார், வரும் 13ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக நினைவு மண்டபத்தை திறந்து வைக்க உள்ளதாக தெரிவித்தார்.
நாமக்கல் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டு மறைந்த நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் சுப்ராயன் அவர்களுக்கு ஒரு நினைவு மண்டபம் கட்டப்படும் என்று அந்த தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன்படி இந்த ஆட்சி அமைந்தவுடன் மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் இளம் தலைவர்களிடத்திலும் நாங்களும் நம் மாவட்டத்தின் அமைச்சரும் நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் ஆகியோர் தேர்தல் அறிக்கையின்படி நமக்கு அவருடைய பூர்வீகம் கொண்ட கிராமமான புதுச்சத்திரத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் பகுதியில் பொதுமக்கள் எல்லாரும் எளிதாக வந்து அந்த நினைவு மண்டபத்தை பார்வையிடுகின்ற வகையிலே ஒரு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்தோம்.
12 ஆண்டுகள் மத்திய அரசின் ஆட்சி நிறைவு பெற்றுவிட்டது. ஆனால் இன்று வரையிலும் சொன்னதை நிறைவேற்றவில்லை என தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian கூறியுள்ளார். தமிழ்நாடு அரசின் நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் சங்கம் மற்றும் அரசியல் சார்பற்ற இயக்கம் சார்பில் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை விவசாயிகள் பேரணி நேற்று தொடங்கியது. இந்த பேரணியில் ஜக்ஜித் சிங் டல்லேவால், PR Pandian, ஐயா கண்ணு உள்ளிட்ட விவசாய சங்க தலைவர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக காந்தி மண்டபத்தில் உள்ள காந்தி நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பிறகு செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian, மத்திய அரசு விவசாயிகளை கைவிட்டுவிட்டது, விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்ய மறுக்கிறது, ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு 14.5 லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்துள்ளது என குற்றம் சாட்டினார்.
அமைச்சர்கள் சிவராஜ் சிங் சௌகான், பியூஷ் கோயல், பிரகலாத் ஜோஷி தலைமையில் 3 பேர் கொண்ட குழு அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது. இன்னும் முடிவை அறிவிக்காமல் காலங்கடத்துகிறது. உச்ச நீதிமன்றம் நீதியரசர் நவாப் சிங் தலைமையில் விவசாயிகளுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு பரிந்துரைத்தது. கடந்த ஜனவரி 9ஆம் தேதி கூட சுப்ரீம் கோர்ட் மீண்டும் எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. நாங்கள் மத்திய அரசுக்கு விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம், அதே போல MS Saminathan குழு பரிந்துரையை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை உத்தரவாக மத்திய அரசுக்கு பிறப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். பல மாநிலங்களை இதற்கு ஒத்துவராத நிலையில் ஒட்டுமொத்தமாக கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலும் இருக்கிற அனைத்து மாநிலங்களையும் விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம், விவசாய MS Saminathan குழு பரிந்துரை நிறைவேற்ற வேண்டும்.
கர்ப்பிணி தாய்மார்கள் ஊட்டச்சத்து மிக்க சிறுதானிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என தருமபுரியில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு விழாவில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தெரிவித்தார். சமூக நலன் மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறை சார்பில் தருமபுரியில் உள்ள தனியார் மண்டபத்தில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தலைமையில் சமுதாய வளைகாப்பு விழா நடத்தப்பட்டது. அப்போது 150க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு மாவட்ட ஆட்சியர் சதீஷ் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் மணி ஆகியோர் மாலை அணிவித்து சந்தன குங்குமம் வைத்து நலங்கு வைத்து அனைவருக்கும் சீர் வழங்கினர். இதையடுத்து நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் சதீஷ், மாவட்டத்தில் குழந்தை திருமணங்கள் அறவே ஒழிக்கப்பட வேண்டும் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன், மாவட்ட சமூக நல அலுவலர் பவித்ரா மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் கர்ப்பகாலத்தில் கர்ப்பிணி தாய்மார்கள் ஊட்டச்சத்து மிக்க கேழ்வரகு, சாமை, திணை உள்ளிட்ட சிறுதானிய உணவுகளை அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுரை வழங்கினர். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஈரோடு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்று வரும் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக ஈரோடு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் கோ. தனுஷ்கோடி தலைமையில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தில் சுமார் 300க்கும் அதிகமானோர் கலந்து கொண்டு தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள 60,000த்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களில் சத்துணவு ஊழியர்களுக்கு பணி மூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அறிவித்த தேர்தல் திமுக தேர்தல் வாக்குறுதி 313 படி எங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று கூறி இந்த போராட்டத்தை 3 நாட்களாக தொடர் மறியலாக நடத்தி கொண்டிருந்தோம். அரசு எந்தவித செவியும் சாய்க்காத காரணத்தினால் இன்று முதல் அரசு அழைத்து பேசுகின்ற வரையிலே காத்திருப்பு போராட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஈரோடு மாவட்டத்தில் ஏறத்தாழ 1000 அமைப்பாளர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த போராட்டம் எங்களை அழைத்து பேசும் வரை இரவும் பகலுமாக உணவு சமைத்து அனைவருக்கும் உணவு வழங்கி இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதேபோல் கோவையில் 5வது நாளாக சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் சமையல் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகே சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இருப்பினும் இரவு முழுவதும் அங்கேயே உறங்கி போராட்டத்தை தொடங்கினர். தொடர்ந்து 5வது நாளாக சமையல் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள்.